எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் டிசம்பர் இருபதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி current affairs test batch வந்து இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் ஜூன்லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் வரைக்கும் ஃபிஃப்டீன் மந்த் current affairs வந்து இதில் கவர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இயர் நடக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக தான் இந்த பேட்ச். ஸோ அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்களும் வாட்ஸ்அப்புக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம current affairs today current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Nineteenth December current affairs revision. First question, வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் உள்ள எந்த நாட்டுடன் இந்தியா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன். பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் குறைந்தது எத்தனை ஆண்டு சிறை தண்டனை விதிக்கும் வகையிலான தீவிர குற்றச்சாட்டில் கைதாகி இருந்தால் பதவி நீக்கம் செய்ய மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது? Answer five years. Oman நாட்டின் உயரிய ஆர்டர் ஆஃப் ஓமன் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer Narendra Modi. Desert Cyclone two பயிற்சியானது எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம். இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து Avia Indra two thousand twenty five என்ற விமானப்படை பயிற்சியை நடத்துகிறது? Answer Russia. சமீபத்தில் எந்த மாநிலத்தில் வெறுப்பு கருத்து தடை சட்ட மசோதாவானது நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் கர்நாடகா ஸ்டேட். கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படையை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் திருவொற்றியூர். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. ஒற்றுமை சிலையை வடிவமைத்த பிரபல சிற்பி யார்? ஆன்சர் ராம் சுதார். சையது முஷ்டாக் அலி கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் கோப்பையை வென்றது? ஆன்சர் ஜார்க்கண்ட் அணி. தேசிய துப்பாக்கிச்சுடுதல் போட்டியின் சீனியர் மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Ketan Malik. So December இருபதாம் தேதிக்கான current affairs today current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு தான் வந்து current affairs batch join பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் டே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதாவது டிசம்பர் பதினெட்டாம் தேதி, இன்னைக்கு வந்து டிசம்பர் இருபதாம் தேதி. இப்போ நம்ம பார்க்குற டே வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி செலிப்ரேட் பண்ண டே, அதாவது நேஷனல் மைனாரிட்டி டேஸ், அதாவது மைனாரிட்டி ரைட்ஸ் டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். தேசிய சிறுபான்மையினர் உரிமைகள் தினம்ங்கிறது செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த மைனாரிட்டி அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சிறுபான்மையினர் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் அமைப்பிலே எந்த ஒரு இடத்துலையுமே விளக்கம் கொடுக்கல. சிறுபான்மையினர் தான் யாரு அப்படிங்கிற மாதிரியான விளக்கம் கொடுக்கல. ஆனால் நம்ம காமனாக எடுத்துக்கிட்டோம் சிறுபான்மையினர் அப்படின்னா, இப்போ மத அடிப்படையில் அல்லது அங்கே பேசக்கூடிய லாங்குவேஜ் அடிப்படையிலாம் நம்ம சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியா வந்து ஹிந்து மத அடிப்படையில் ஹிந்து பெரும்பான்மை கொண்ட நாடு. அதே மாதிரி சிறுபான்மையினர்னா முஸ்லீம் சிறுபான்மையினர், அதுக்கு அடுத்து சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்க சிறுபான்மையினர், கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க சிறுபான்மையினர், பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க சிறுபான்மையினர். எப்படி சொல்றோம் அப்படின்னா அதிக எண்ணிக்கையில யார் இருக்காங்களோ அவங்கள பெரும்பான்மையினர் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியால யார் எந்த மதத்தை சேர்ந்தவங்க மத அடிப்படையில அதிக எண்ணிக்கையில இருக்காங்கன்னா ஹிந்து. அவங்கள விட கம்மியான எண்ணிக்கையில இருக்கவங்க எல்லாருமே சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ லாங்குவேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ தமிழ்நாடு ஸ்டேட் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் தான் அதிகமாக பேசுவோம். அப்போ தமிழ் மொழி பேசுறவங்க தான் பெரும்பான்மையினர். அப்போ மற்ற மொழி இங்கே பேசுறாங்களே, தெலுங்கு மொழி பேசுறவங்க இங்கே இருக்காங்கன்னா அவங்க சிறுபான்மையினராக பார்க்கப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விதத்துல ஒரு கிளாஸ் ரூம்ல வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருக்காங்க, பாய்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க, கேர்ள்ஸ் கம்மியாக இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல சிறுபான்மையினர் யாரு? இந்த கேர்ள்ஸ். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எண்ணிக்கையில அதிகமா இருக்கவங்க பெரும்பான்மையினர், கம்மியா இருக்கவங்க சிறுபான்மையினர். ஸோ அப்போ ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில ஒரு குறிப்பிட்ட நபர், ஒரு குறிப்பிட்ட இதை சேர்ந்தவங்க அதிகமா இருக்காங்க, ஸோ மற்றவங்க வந்து சிறுபான்மையினர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உரிமைகள் அப்படிங்கிறது கொஞ்சமே வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த அவங்களுடைய உரிமைகளை வந்து பெறணும், அவங்களுடைய உரிமைகள் தடைபடுவதை தடுக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த நேஷனல் மைனாரிட்டி ரைட்ஸ் டே அப்படிங்கிறது டிசம்பர் எயிட்டீன்ல செலிப்ரேட் பண்றோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இதை செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பதிமூன்றாவது ஆண்டாக இந்த டே செலிப்ரேட் பண்றோம். அது மட்டும் இல்லாம இந்த மைனாரிட்டி ரைட்ஸ் பத்தி நம்ம ஆர்டிக்கல்ல பாத்தீங்கன்னா ஆர்டிக்கல் டுவெண்ட்டி நைன் அப்புறம் தேர்ட்டில குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ தனித்துவமான மொழியை பேசக்கூடிய குரூப் ஆஃப் பீப்புள் இங்கே இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மொழியை, அவங்களுடைய கலாச்சாரத்தை தொடர்ந்து அவங்க பின்பற்றுவதற்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதை பத்தி சொல்லக்கூடியதான் இந்த article twenty nine. For example tribes எடுத்துக்கிட்டோம், பழங்குடியின மக்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்கள இந்த மொழி தான் பேசணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்க என்ன மொழி யூஸ் பண்றாங்களோ அந்த மொழியை அவங்க படிக்கலாம், அதே பின்பற்றலாம், அவங்களுடைய கலாச்சாரத்தை அவங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரைட்ஸ் தான் இந்த டுவெண்ட்டி நைன். தேர்ட்டி அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்குன்னு தனியாக ஒரு கல்வி நிலையங்களை அமைச்சு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுதான் ஆர்டிகல் தேர்ட்டி அப்படிங்கிறது. மைனாரிட்டிஸ்க்காக உள்ளதான் இந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன், தேர்ட்டி இந்த ரெண்டு ஆர்டிகலும். அடுத்து அப்பாயின்மெண்ட்ஸ் current affairs. ஏர்டெல் இந்தியாவின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சஷ்வத் சர்மா. ஸோ இப்போ சஷ்வத் சர்மா என்பவர் தான் ஏர்டெல் இந்தியா நிறுவனத்துடைய த அதாவது நிர்வாக இயக்குனர் மற்றும் சிஇஓ, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர், அதாவது தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. எம்டி அண்ட் சிஇஓவாக சஷ்வந்த் சர்மா தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, சஷ்வத் சர்மா.
ஸோ ஏர்டெல் நிறுவனம் பற்றி தெரியும் நம்ம. எப்படியாவது நீங்கள் யாராவது வந்து ஏர்டெல் சிம் கார்டு யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ கூட ஏர்டெல் சிம் கார்டு யூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா ஏற்கனவே பாஸ்ல யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அந்த ஏர்டெல் கம்பெனியுடைய நிர்வாக இயக்குநராகவும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் சஷ்வந்த் சர்மாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ஃபைவ் இயர்ஸ்க்கு இந்த பொறுப்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏர்டெல் இந்தியா நிறுவனம்ங்கிறது nineteen fifty sorry nineteen ninety ஃபைவ்ல ஜூலை செவன்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யார் இதோட ஃபவுண்டர்னா சுனில் மிட்டல். ஹெட் குவார்டர் வந்து நியூ டெல்லியில இருக்கு. அடுத்த recent news, S B I State Bank of இந்தியாவுடைய எம்டியாக இப்போ ரவி ரஞ்சன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. கோல் இந்தியாவுடைய தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக பி சாய்ராம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்திய ராணுவ அகாடமியில தேர்ச்சி பெற்ற முதல் பெண் அதிகாரி யாருன்னா சாயில் ஜாதவ். புதிய தலைமை தகவல் ஆணையராக ராஜ்குமார் கோயலை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்திய தகவல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு தலைமை தகவல் ஆணையர் இருப்பாங்க. அப்புறம் ஒரு நம்பர் ஆஃப் பீப்புள், அதாவது ஒரு குறிப்பிட்ட அதிகாரிகள் வந்து எண்ணிக்கையிலான அதிகாரிகள் தகவல் ஆணையர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அவங்க எத்தனை பேர்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. மொத்தமா எத்தனை பேர் வரைக்கும் தகவல் ஆணையர்களா இருக்கலாம்? அதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஓஎன்ஜிசி ஓஎன்ஜிசியோட தலைவராக அருண்குமார் வந்திருக்காரு. கொக்கோ கோலா நிறுவனத்துடைய தலைமை நிர்வாக அதிகாரியாக ஹென்ரிக் பிரவுன், இந்திய ரிசர்வ் வங்கியுடைய புதிய இயக்குநராக உஷா ஜானகிராமன் இருக்காங்க. அடுத்து நேஷனல் current affairs, நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறும் காலம். Answer November to December. இப்போ நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தான் நடைபெற்றது. சரியா? அதாவது இப்போ நம்ம நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா மூணு செஷன் வந்து நடத்துவாங்க. ஃபர்ஸ்ட் இயரோட ஸ்டார்டிங்ல வந்து பிப்ரவரி டு மே வரைக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கும். அதாவது ஏன் பிப்ரவரி ஒன்ல தான் நம்ம என்ன பண்றோம், பட்ஜெட் ஆனது தாக்கல் செய்றோம். ஸோ அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கலாம். பிப்ரவரி டு மே வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நடக்குது. அதுக்கடுத்து ஜூலை டு செப்டம்பர் வரைக்கும் மழைக்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நடக்குது. நெக்ஸ்ட் நவம்பர் டு செப்டம்பர் வந்து குளிர்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ நாடாளுமன்றத்தில் ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா மூன்று, அதாவது த்ரீ செஷன் வந்து நடத்துனாங்க. அதில் ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வர்றது பட்ஜெட் கூட்டத்தொடர், அதுக்கடுத்து மழைக்கால கூட்டத்தொடர், இப்போ நவம்பர் டு டிசம்பர் வரைக்கும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த கூட்டத்தொடர்ல பாத்தீங்கன்னா எட்டு மசோதாக்கள் அப்படிங்கிறது நிறைவேற்றிருக்காங்க. நம்ம ரீசெண்டா கூட பார்த்திருப்போம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்துக்கு மாற்றா ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இந்த அணுசக்தி துறையில பிரைவேட் செக்டாரையும் அலோவ் பண்றதுக்காக ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. காப்பீட்டு துறையில ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எஃப்டிஐ அலோவ் பண்றது, அந்நிய நேரடி முதலீடை அலோவ் பண்றதுக்காக ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி மொத்தமா எட்டு மசோதா கொண்டு வந்து அது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அது என்னென்னு பாருங்க.
First V B G RAM G மசோதா, அதாவது Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika mission, அதுதான் நம்ம ஷார்ட்டா விபிஜி ராம் ஜி அப்படின்னு சொல்றோம். இது எதுக்காக? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்துக்கு மாற்றாக இது கொண்டு வராங்க. அதுக்கு அடுத்து பொது பயன்பாட்டுக்கான அணுசக்தி துறையில தனியாரோட பங்களிப்பு, அதாவது பிரைவேட் செக்டாரோட அனுமதி, பிரைவேட் செக்டாரும் பங்கேற்கலாம் அதுல அப்படின்னு சொல்லிட்டு அதுல அலோவ் பண்றதுக்காக ஒரு மசோதா. அந்த பில்லோட பேர் என்னன்னா சாந்தி பில். சாந்தி அப்படிங்கிறதோட full form sustainable harnessing and advancement of nuclear energy for transforming India. So இதன்படி அணுசக்தி துறையில இப்போ கவர்மெண்ட் மட்டும்தான் இருக்காங்க, அதுல பிரைவேட் செக்டாரையும் இப்போ அலோவ் பண்றாங்க. நெக்ஸ்ட் இன்சூரன்ஸ். இப்போ காப்பீட்டு துறையில பாத்தீங்கன்னா இப்போ செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் தான் எஃப்டிஐ அலோவ் பண்றாங்க. இதை எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண போறாங்க? ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அந்நிய நேரடி முதலீடை நூறு சதவீதம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அதுக்கான பில் வந்து இப்போ என்ன பண்ணிருக்காங்க? அலோவ் பண்றாங்க, அதாவது நிறைவேற்றிருக்காங்க. அந்த பில் எதுக்காக? அனைவருக்கும் காப்பீடு அனைவருக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிற வகையில சப்கா பீமா சப்கி ரக்ஷா அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிற பேர்ல கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து மக்களவையில ஒரு நூத்தி முப்பத்தி ஏழு தனிநபர் மசோதா கொண்டு வந்திருக்காங்க. ஐம்பத்தி ஒரு தனிநபர் மசோதா. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, ஜஸ்ட் நிறைவேற்றின எட்டு மசோதாக்கள் மட்டும் பாருங்க. நெக்ஸ்ட் காப்பீட்டு துறையில நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீடு இப்பதான் சொன்னேன். அடுத்து மணிப்பூர் சரக்கு சேவை வரி இரண்டாவது திருத்த மசோதா, அடுத்து மத்திய கலால் சட்ட திருத்த மசோதா, சுகாதார பாதுகாப்பு மசோதா, தேசிய பாதுகாப்பு மசோதா, நிதி ஒதுக்கீடு மசோதா, இதெல்லாமே வந்து நிறைவேற்றிருக்காங்க. இதை தவிர்த்து பயன்பாட்டுல இல்லாத ஒரு எழுபத்தி நான்கு சட்டங்களை நீக்கும் வகையிலையும் ஒரு மசோதா கொண்டு வந்து அதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து எக்கனாமிக் current affairs, மத்திய பட்ஜெட் எந்த ஆண்டு முதல் பிப்ரவரி ஒன்னில் ஒன்னிலிருந்து தாக்கல் செய்யப்படுகிறது? அதாவது பிப்ரவரி முதல் தேதியிலிருந்து தாக்கல் செய்யப்படுகிறது. ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல தான், அதுக்கப்புறம் தான் நம்ம பிப்ரவரி முதல் தேதி இந்த பட்ஜெட் அப்படிங்கறத தாக்கல் செய்யறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பிப்ரவரி மாதோடைய கடைசி நாள்ல தான் பட்ஜெட் தாக்கல் செய்யும் நடைமுறை அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அப்போ இருந்த நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பிப்ரவரி ஒண்ணுல பட்ஜெட் தாக்கல் செய்யும் நடைமுறையை கொண்டு வந்திருப்பாரு. இப்போ எதுக்காக பார்க்க போறோம்? இந்த இயர் முடியுதா? டிசம்பர்ல இருக்கோம், இந்த இயர் முடியுது. So next year two thousand twenty six February next year பிறந்தாலே எது முக்கியமானது? இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யறது தான் மெயின் விஷயமா இருக்கும். ஸோ பிப்ரவரி ஒன்ல பட்ஜெட் அப்படிங்கிறது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் செய்ய போறாங்க. அதனாலதான் இதை பத்தி பார்க்குறோம். ஸோ மறைந்த நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள் தான் பிப்ரவரி ஒன்னாம் தேதி இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யும் நடைமுறையை கொண்டு வந்திருப்பாரு ரெண்டாயிரத்தி பதினேழு. அதுக்கு முன்னாடி பிப்ரவரி கடைசி நாள்ல தான் பட்ஜெட்டுங்கிறது தாக்கல் செஞ்சிருப்பாங்க. இப்போ two thousand twenty six February ஒன்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க. அடுத்த ரீசன் நியூஸ், இந்த இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் பட்ஜெட் அப்படிங்கிறத ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது ஏப்ரல் ஏழாம் தேதி தாக்கல் செஞ்சிருக்காங்க.
பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்துடைய அதிகாரி ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த பொருளாதார நிபுணரான ஜேம்ஸ் வில்சன் என்பவர் தான் அந்த பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு. அடுத்து சுதந்திர இந்தியால ஃபர்ஸ்ட் பட்ஜெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆர் கே சண்முகம் செட்டி அவர்களால தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு current affairs. தமிழகத்தில் எஸ்ஐஆர் பணிக்கு பிறகு எத்தனை லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளது? ஸோ எஸ்ஐஆர் அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர திருத்த பணி. வாக்காளர்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா இறந்து போனவங்க, நெக்ஸ்ட்டு ஒரு தொகுதியிலேருந்து வேற ஒரு தொகுதிக்கு புலம்பெயர்ந்திருக்காங்க, இல்லைன்னா ரெண்டு இடத்துல ஒரே நபரோட பெயர் இருக்கு, இந்த மாதிரியான மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னா அவங்களோட பெயர்களை நீக்கும் வகையில் இப்போ தீவிர திருத்த பணிங்கிறது நடைபெற்றது. ஸோ அதன்படி தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேருடைய வாக்காளர்களோட பெயரானது வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு இந்த பணிக்கு அப்புறமா அப்படின்னு சொல்லி இப்போ தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்த வாக்காளர்கள் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழாக இருந்திருக்கு. அதுல இப்போ தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு பேரோட பெயரானது நீக்கப்பட்டிருக்கு. ஸோ இடம் பெயர்ந்தவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்திருப்பாங்க, உயிரிழந்தவங்களா இருக்காங்க, ரெண்டு இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க அவங்க பேரு அப்படிங்கிற வகையில இருந்துச்சுன்னா அவங்களோட பெயரானது நீக்கப்பட்டிருக்கு வாக்காளர் பட்டியலேருந்து. ஸோ அதன்படி மொத்தமா தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு வாக்காளர்களோட பெயரானது வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஸோ முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு? ஆறு புள்ளி நான்கு ஒரு கோடி வாக்காளர்கள் இருந்தாங்க. இதுல தொண்ணூத்தி ஏழு லட்சம் நீக்கப்பட்டு பதினைந்து சதவீத வாக்காளர்களானது வாக்காளர் பட்டியல் இப்போ குறைஞ்சிருக்கு. வரைவு பட்டியல்லேருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்கள் வந்து அவங்களுடைய பெயரை மறுபடியும் சேர்க்கணும் அப்படின்னா ஃபார்ம் சிக்ஸை வந்து சப்மிட் பண்ணலாம். அதுக்கடுத்து இப்போ ஒரு ரெண்டு இடத்துல அவங்களோட பேர் இருக்கு, ஒரு இடத்துல உள்ள பேரை நீக்கணும் அப்படின்னு வராங்கன்னா ஃபார்ம் செவனை வந்து அவங்க கொடுக்கலாம். அவங்களோட வாக்காளர் பட்டியலேருந்து அவங்களோட பேரை எடுக்கணும் அப்படின்னா ஃபார்ம் செவன். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் செய்யணும், ஒரு தொகுதியிலேருந்து இன்னொரு தொகுதிக்கு மாற்றணும் அப்படிங்கிற வகையில இருக்குன்னா ஃபார்ம் எயிட்டை வந்து அவங்க சப்மிட் பண்ணலாம். அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம். குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சர் யார்? ஆன்சர் பூபேந்திர படேல். ஸோ பூபேந்திர படேல் தான் குஜராத் மாநிலத்துடைய சீஃப் மினிஸ்டர். ஸோ குஜராத் மாநிலத்துடைய தலைநகரம் எது அப்படின்னா காந்தி நகர். இவர் தான் குஜராத் மா குஜராத் மாநிலத்துடைய சிஎம் பூபேந்திர படேல். அதுக்கடுத்து கவர்னர் யார் அப்படின்னா ஆச்சாரியா தேவ்ராத். இப்போ குஜராத்லயும் இந்த மாதிரி தீவிர திருத்த பணிகளானது நடைபெற்றது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே எழுபத்தி மூணு புள்ளி ஏழு மூணு லட்சம் பெயர்களானது நீக்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேரோட பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கு. வாக்காளர்களோட எண்ணிக்கை அங்கே அஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு கோடியா இருந்தது. எழுபத்தி மூணு லட்சம் பேர்கிட்ட நீக்கி இப்போ நான்கு புள்ளி மூணு நான்கு கோடியாக குஜராத்ல வாக்காளர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து எப்படி நீக்க, யார் யாரை நீக்கிறாங்கன்னா இறந்து போனவங்களை நீக்கிறாங்க, யாருன்னு கண்டறியப்படாதவங்களை நீக்கிறாங்க, நிரந்தரமா குடிபெயர்ந்துட்டாங்க இன்னொரு இடத்துக்கு அப்படின்னா அவங்க பேரை நீக்கிறாங்க, ரெண்டு இடங்கள்ல அவங்களோட பேர் இருக்குன்னா அவங்களோட பேரை நீக்கிறாங்க. இந்த மாதிரி இதர சில விஷயங்கள் காரணமாகவும் அவங்களோட பெயர்களானது நீக்கப்படுது.
அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம். இந்தியாவின் முதல் வன பல்கலைக்கழகம் எங்கு அமைய உள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேசத்துல தான் இப்போ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வன பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது அமைக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல எங்கன்னா கோரக்பூர்ல. ஸோ உத்தரப்பிரதேச மாநிலத்துல யார் முதலமைச்சர்? யோகி ஆதித்யநாத். அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல கோரக்பூர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ ஃபாரஸ்ட் யூனிவர்சிட்டி, அதாவது வன பல்கலைக்கழகம் அப்படிங்கிறத நிறுவுறாங்க. ஸோ இந்த பல்கலைக்கழகம் எதுலெல்லாம் கவனம் செலுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வனவியல், வனவிலங்குகளை பாதுகாக்கிறது, சுற்றுச்சூழல் அறிவியல், அப்புறம் நாடு முழுக்க அது தொடர்பான கல்வி ஆராய்ச்சி, நிலையான வள மேலாண்மையை வலுப்படுத்தணுங்கிற வகையில தான் இந்த யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத அமைக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துல கோரக்பூர்ல. எவ்வளோ ஏக்கர்ல இதோட வளாகம் இருக்குன்னா நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவுல இருக்கும். நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், தேசிய மஞ்சள் வாரியம்ங்கிறது தெலுங்கானால நிஜாமாபாத்ல அமைக்கப்பட்டிருக்கு. பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா பீகார்ல தாமரை விதைகளுக்கான வாரியம், மக்கானா வாரியமானது அமைக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டுடைய முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம் குஜராத்ல ஆனந்த் நகர்ல அமைக்கப்படுது. ஸோ அந்த பல்கலைக்கழகத்தோட பேர் என்னன்னா திரிபுவன் கூட்டுறவு பல்கலைக்கழகம். இதோட பரப்பளவு நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர். எவ்வளவு கோடியில அமைக்கிறாங்கன்னா ஐநூறு கோடியில அமைக்கிறாங்க. அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக். அமெரிக்காவின் ப்ளூ பேர்ட் சிக்ஸ் என்ற தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் கீழ்கண்ட எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? ஸோ ஆன்சர் வந்து எல்விஎம் த்ரீ. எல்விஎம் த்ரீங்கிறது நம்ம இஸ்ரோவுடைய செயற்கைக்கோள், இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனோட ஒரு லான்ச்சிங் வெஹிக்கிள் ராக்கெட் தான் எல்விஎம் த்ரீ. இந்த எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலமா இஸ்ரோ தான் இப்போ அமெரிக்காவுடைய ப்ளூ பேர்ட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ண போறாங்க. அது தகவல் தொடர்பு செயற்கைக்கோள். ஸோ இது வந்து எப்போ லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னா டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்தில் தான் இதை லான்ச் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுடைய ப்ளூ பேர்ட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட் தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்தில் இஸ்ரோ எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலமா லான்ச் பண்ண போறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரோவின் கீழ் வந்து நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனம், அதாவது new space India limited N S I L அப்படிங்கிற ஒரு நிறுவனமானது செயல்படுது இஸ்ரோக்கு கீழே. இந்த என்எஸ்ஐஎல் நிறுவனம் தான் வெளிநாட்டு செயற்கைக்கோள்களை வர்த்தக அடிப்படையில், அதாவது அவங்களோட ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்வாங்க, அதுக்கான பணம் கொடுத்துருவாங்க. இப்போ இஎஸ்ஏ யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியோடைய ப்ரோபா த்ரீலாம் நம்ம லான்ச் பண்ணியிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வெளிநாட்டை சேர்ந்தவங்களோட ராக்கெட்டை வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம், அதுக்கு அவங்க ஒப்பந்தம் மூலமாக அவங்க பணம் கொடுப்பாங்க நமக்கு. ஸோ அதன் மூலமாக எக்கனாமிக் க்ரோ ஆகும் நமக்கு, சரியா? ஸோ வெளிநாட்டு செயற்கைக்கோள்களை வர்த்தக அடிப்படையில் விண்ணுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கையை இந்த நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனம் தான் மேற்கொள்ளுது. இது இஸ்ரோக்கு கீழ் உள்ள நிறுவனம். ஸோ அதன்படி ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து அமெரிக்காவுடைய ப்ளூ பேர்ட் சிக்ஸ் அப்படிங்கிற தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை லான்ச் பண்ண போகிறோம் இஸ்ரோ. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த செயற்கைக்கோள் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்டது.
இந்த சேட்டலைட் வந்து அமெரிக்காவுடைய ஏஎஸ்டி ஸ்பேஸ் மொபைல் நிறுவனத்துடைய சேட்டலைட். ஸோ இதுதான் இஸ்ரோ இது வரைக்கும் செலுத்தினதுல அதிக எடையுள்ள செயற்கைக்கோள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எவ்வளோ எடை இருக்கு? Six thousand five hundred K G இருக்கு. பயன்பாடு, இந்த சேட்டலைட்டோட யூஸ் என்ன அப்படின்னா தொலைதூர பகுதிகளுக்கு கைபேசி இணைப்புகளை வழங்குது, அதிவேக ஃபைவ் ஜி இணையதள சேவைகளை இது வழங்குது. Recent news, C M S zero two அப்படிங்கிற தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் சமீபத்தில் L V M three M five rocket மூலமா இஸ்ரோனால லான்ச் பண்ணப்பட்டது. P S L V C sixty two மூலமாக பூ புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இது ஃபியூச்சர் மிஷன். அடுத்து என்விஎஸ் ஜீரோ த்ரீ மூலமா sorry N V S zero three satellite ஆனது ஜிஎஸ்எல்வி எஃப் செவன்டீன் மூலமா லான்ச் பண்றாங்க. அடுத்து நிலவின் தென் பகுதியில் தரையிறங்கிய முதல் நாடு வந்து நம்ம இந்தியா. எந்த மிஷன் மூலமா நம்ம தரையிறங்கணும் அப்படின்னா சந்திராயன் மூணு மூலமா. சந்திராயன் மூணு எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலமா தான் லான்ச் பண்ணியிருப்போம். அடுத்து சமிட்ஸ், உலக சுகாதார அமைப்பின் பாரம்பரிய மருத்துவம் தொடர்பான இரண்டாவது உலகளாவிய மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் டெல்லி. நியூ டெல்லியில பாரத் மண்டபத்துல தான் இந்த உலக சுகாதார அமைப்பு, அதாவது WHO சார்பில் பாரம்பரிய மருத்துவம் தொடர்பான இரண்டாவது உலகளாவிய மாநாடுங்கிறது நடைபெற்றிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இறுதி நிகழ்ச்சிங்கிறது நடந்திருக்கு. அதில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. WHO உடைய டெட்ரோஸ் அதானம் கேப்ரியேசஸ் அவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ உலக சுகாதார அமைப்புடைய பாரம்பரிய மருத்துவம் தொடர்பான இரண்டாவது பதிப்பு உலகளாவிய மாநாடு தில்லியில பாரத் மண்டபத்தில் நடந்திருக்கு. யார் நடத்தினா? WHO தான் நடத்திருக்கு. இதுல டெட்ரோஸ் அதானம் WHO உடைய தலைவர் பங்கேற்றிருக்காரு. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் துறைக்குன்னு மை ஆயுஷ் ஒருங்கிணைந்த சேவை தளத்தை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆயுஷ் பொருட்கள், ஆயுஷ் சம்பந்தமான சேவைகளை தரமாக வழங்குறதுக்காக உலகளாவிய ஆயுஷ் முத்திரை அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அஸ்வகந்தா மூலிகையுடைய சிறப்பு தபால் தலையையும் பிரைம் மினிஸ்டர் மோடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெக்ஸ்ட் இயர் திருவருட்பிரகாச வள்ளலார் சுத்த சன்மார்க்க பன்னாட்டு மாநாடு சென்னையில் நடக்க போகுது. அகில இந்திய டிஜிபிக்கள் மாநாடு சத்தீஸ்கர்ல நடைபெற்றது. தமிழ்நாடு வளர்கிறது அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டர் சமிட்டுங்கிறது மதுரையில நடைபெற்றது. இம்பார்ட்டன்ட் டே, கோவா விடுதலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி. ஸோ நம்ம இந்தியா சுதந்திரம் அடைந்தது இல்லையா? ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்தியாங்கிறது ஒரு மேப் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்போ எல்லாமே இந்தியா கூட கிடையாது. இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட இல்லை, ஹைதராபாத் இந்தியாவோட இல்லை. நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் கோவாவும் இந்தியாவோட இணைக்கப்படாம தான் இருந்துச்சு. கோவால வந்து போர்ச்சுகீசிய ஆட்சி அப்படிங்கிறது நடைபெற்றது. ஸோ அதை வந்து நம்ம இந்திய ராணுவம் தான் ஒரு நடவடிக்கை மூலமாக இந்தியாவோட சேர்த்திருப்பாங்க. அதை தான் நம்ம நினைவு கூறும் வகையில டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி கோவா விடுதலை தினம், கோவா லிபரேஷன் டே அப்படிங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ கோவா விடுதலை தினம் டிசம்பர் பத்தொன்பதுல செலிப்ரேட் பண்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் அங்கே போர்ச்சுகீசிய ஆட்சி தான் நடைபெற்றது. இந்திய ஆயுதப்படைகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆபரேஷன் விஜய் மூலமாக கோவாவை நம்ம இந்தியாவோட சேர்த்திருப்பாங்க. ஸோ நானூத்தி ஐம்பது ஆண்டுகள் அங்கே போர்ச்சுகீசிய ஆட்சியானது நடைபெற்றது. அது இந்த ஆபரேஷன் விஜய் மூலமாக முடிவுக்கு வந்தது. ஸோ அதை நம்ம செலிப்ரேட் பண்ற வகையில தான் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நம்ம கோவா லிபரேஷன் டே செலிப்ரேட் பண்றோம். கோவாவுடைய தலைநகர் பனாஜி. அடுத்து ஷார்ட் நியூஸ். இந்தியாவிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம அதிக அளவுல வெளிநாட்டுக்கு சுற்றுலா போயிருக்காங்க அப்படின்னா மில்லினியல்ஸ் அப்புறம் ஜென் ஒய் ஜென் இசட் தான் அதிகமாக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இலங்கையில மருத்துவ சாதனங்கள் மருந்தக உற்பத்தி துறையில முதலீடு செய்யறதுக்கு இந்திய நிறுவனங்களுக்கு இலங்கை வந்து சுகாதார ஊடகத்துறை அமைச்சர் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ரீசெண்டாக ஆப்ரேஷன் சாகர் வந்து பார்த்தோம் இல்லையா, அங்கே வந்து புயலால பாதிக்கப்பட்டிருக்காங்க, டித்வா புயலால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு, அதனால பார்த்துக்கோம். அடுத்து December current affairs twentieth current அஃபேர்ஸோட revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏர்டெல் இந்தியாவின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சஷ்வத் சர்மா. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறும் காலம்? Answer November to December month. மத்திய பட்ஜெட் எந்த ஆண்டு பிப்ரவரி முதல் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து. தமிழகத்தில் எஸ்ஐஆர் பணிக்கு பிறகு எத்தனை லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள். குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சர் யார்? ஆன்சர் பூபேந்திர படேல். இந்தியாவின் முதல் வன பல்கலைக்கழகம் எங்கு அமைய உள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். அமெரிக்காவின் ப்ளூ பேர்ட் சிக்ஸ் என்ற தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் கீழ்கண்ட எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer L V M three rocket மூலம். உலக சுகாதார அமைப்பின் பாரம்பரிய மருத்துவம் தொடர்பான இரண்டாவது உலகளாவிய மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் தில்லி. கோவா விடுதலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.